ஐம்பது குதிரை வீரர்கள் படையின் இடப்புறத்தை அடைந்தனர். அதே சமயத்தில் படையின் வலப்புறத்திலிருந்த கடம்பனும் ஐம்பது குதிரை வீரர்களை முன்னே வரவழைத்தான். குதிரைகளைக் கொண்டு பொறியமைக்கும் விதத்தை இராசசிம்மன் முதல் நாள் இரவே கடம்பனுக்கு தெளிவாக கூறியிருந்தான். இரண்டாயிரம் வீரர்களைக் கொண்ட முதல் நிலை படை காடுகளிலிருந்து வெளிவந்து படையுடன் சேர்ந்து கொள்ளத் துவங்கினர். இராசசிம்மன் கையை அசைத்ததும் முரசு தொடர்ந்து நாலைந்து முறை அடிக்கப்பட படை முன்னேறத் துவங்கியது. முரசொலியை கேட்டதும் வலப்புறத்திலிருந்த கடம்பனும் படையை முன்னேற்றினான். கேடய வீரர்கள், விற்படை வீரர்கள், அவர்களைத் தொடர்ந்து குதிரைப்படை வீரர்கள் என முன்னேறினர். முதல் நிலை படை முன்னேறுகையில் இடப்புறத்தில் தலைமை தாங்கிச் சென்ற இராசசிம்மன் பின்புறத்தில் யானைகளின் பிளிறல்கள் கேட்டு திடுக்கிட்டான். என்ன ஆனது என்று புரியாமல் பின்னால் திரும்பி பார்க்கையில் கடல் பொங்குவதைப் போல காட்டின் நடுவில் மரக்கிளைகள் கலங்குவது தெரிந்தது. வெறியேறியிருந்த யானையொன்று காடுகளை விட்டு வெளியேறி சேர வீரர்களை தாக்கத் துவங்கியது. மேலும் ஏராளமான யானைகளின் பிளிறல்கள் காடுகளுக்குள் கேட்க என்ன ஆயிற்று, பறம்பினர் எப்படி யானைகளை தாக்கினார்கள் என்று புரியாமல் குதிரையை திருப்பினான் இராசசிம்மன். முடியன் நெருங்கியவுடன் குதிரையில் இருந்தவாறே சுகேசன் வேகமாக தாக்குதலை துவங்கினான். சுகேசனின் வாள்வீச்சை முடியன் விலகியிருந்து சமாளிக்க இவனை குதிரையில் இருந்து வீழ்த்த முடியாதென சுகேசன் எண்ணினான். முதலையின் பலம் தண்ணீரில் என்பது போல தன்னால் நிலத்தில்தான் சிறப்பாக போரிட முடியும் என்றெண்ணி குதிரையிலிருந்து கீழே குதித்தான். இருவரும் அதிவேகமாக சுழன்று தாக்க வாட்கள் மோதி தீப்பொறி பறந்தது. முடியனை விட உயரமாயிருந்த சுகேசன் போரை விரைவில் முடிவுக்கு கொண்டு வருவதில் துடிப்போடு இருந்தான். திறமையாகவும் வேகமாகவும் போரிட்டாலும் முடியனின் வாள்வீச்சை ஊடுருவ முடியாமலிருப்பதை உணர்ந்தான். போரிட்டபடியே முன்னேறி வாளினால் முடியனின் வாலை அழுத்தி முடியனை பின்னோக்கி தள்ள சுகேசனின் கைகளை பற்றி ஒரு கணத்தில் சுழற்றி எறிந்தான் முடியன். கீழே விழுந்ததில் வெறியான சுகேசன் விழுந்த வேகத்தில் மேல் எழுந்தான். வேகமாக முடியனை நெருங்கி உடலை இடதும் வலதுமாக முழுவதும் சுழற்றி வாளை வீச முடியன் தடுத்து கொண்டான். முதுகை காட்டியவாறு சுகேசன் சுழன்று தாக்குவதை கவனித்த முடியன் அதை பயன்படுத்த எண்ணினான். மீண்டும் மிக வேகமாய் இடப்புறமாய் சுழன்று திரும்பிய சுகேசன் கணப்பொழுதில் அவனது இடக்கையில் இருந்த மூன்று வட்டுக்கத்திகளை முடியன் மீது வீசினான். இந்த தந்திரமான தாக்குதலை சற்றும் எதிர்பார்த்திராத முடியன் கடைசி நொடியில் உடலை விலக்க இடது தோளில் ஒரு வட்டுக்கத்தி பாய்ந்தது. பளிச்சென்ற வலியுடன் குருதி முளைத்தது.